பொதுவாகவே ஒரு ராபரி மூவின்னு என்ன இருக்கும், ஏகப்பட்ட பிளானு, பக்காவான பிளானோட தானே கொள்ளையடிப்பாங்க. அதுக்கு முன்னாடி பொதுவாகவே வயசானவங்களாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாம் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி இந்த படத்தோட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா தான். அவர் ஒருத்தரால் மட்டும் இப்படி 2000 கிலோ டைமண்டை கொள்ளையடிக்க முடிஞ்சது. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொள்ளையடிச்சாரா இல்லையா, அப்படியே அடிச்சிருந்தாலும் 2000 கிலோவை எப்படி வெளியே கொண்டு வந்திருப்பாரு அப்படிங்கிற கதையை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு விறுவிறுப்போட சொன்ன படம் தான் பார்த்தீங்கன்னா 2007 ரிலீஸ் ஆன ஃபாலஸ். சரி வாங்க மூவிக்குள்ளே போயிடுவோம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒருத்தவங்க தான் காமிக்கிறாங்க. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். இவங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக ஒரு பொண்ணு வந்திருக்கா. எதனால் இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி லண்டனில் இருக்க ஒரு டைமண்ட் கம்பெனியில் பெண்ணினத்திலேயே இவங்க ஒருத்தவங்க தான் வேலை செஞ்சதுனால இவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்க வந்திருக்காங்க. அதாவது இன்டர்வியூ எடுக்க வந்திருக்காங்க. இவங்களா அவங்களுக்கு முன்னாடி ஒரு டைமண்ட் எடுத்து வைக்கிறாங்க. இந்த டைமண்ட் உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு அந்த பொண்ணு கேட்குறா. இதை நான் திருடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது திருடிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இவ சாக்கோட கேட்குறா. இதுக்கு பின்னாடி இருக்க கதை தான் அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, 1960ல் லண்டனில் இருக்க ஒரு பெரிய டைமண்ட் கம்பெனியில் இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும்தான் பெண், மற்றவங்க எல்லாருமே ஆண்கள் தான். இவங்களை மட்டும் அந்த கம்பெனியில் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு எந்த ப்ரமோஷனும் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பின்னாடி சேர்ந்த ஆண் எம்ப்ளாயிலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் ப்ரொமோஷன் கொடுக்கவே மாட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் தன்னோட வேலையை கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக இங்கே இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இவங்க இவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வேலை செய்கிற ஒரு கிளீனர் வராரு. வந்து இவங்கள்ட்ட பேசலான்னு பார்க்குறாரு. ஆனால் இவங்க அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படியே விட்டுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க டேபிளில் ஏதோ லெட்டர் இருக்குது. அந்த லெட்டரில் ஒரு மூவிக்கான டிக்கெட்டும் இருக்குது. இதை யாருடா வச்சிருப்பா அப்படின்னு இவங்களுக்கு ஒரு டவுட். இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த படத்துக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா அந்த கிளீனர் தாத்தா இருக்காரு. அவரை பார்த்தோன்னே இவங்களுக்கு சரியான காண்டாயிருது. அதனால் அவரை திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்குறாங்க. அப்போ அவர் விட மாட்டேங்கிறாரு. இருங்க உங்கள்கிட்ட உடனே ஒன்று பேசணும்னு சொல்கிறாரு. இங்கே வந்து உட்காருங்க பேசலான்னு சொல்லி அவங்கள கூட்ட போய் உட்கார வச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி சொல்லுங்கள் என்னென்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த கம்பெனிக்கு ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்களை வேலையை விட்டு தூக்க போகிறதா அங்கே இருக்கவங்களாம் பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. தேவையில்லாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்காங்க இதுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரி எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இதோ பாருங்கள், நானும் அந்த கம்பெனியில் 15 வருஷமாக வேலை செஞ்சுருக்கேன். இது வரைக்கும் அவங்க எனக்காக எதுவுமே பண்ணலை, இனிமேல் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால நான் அங்கே இருக்க கொஞ்சோண்டு டைமண்டை மட்டும் திருடி நான் கடைசியில் வச்சுக்கலான்னு பார்க்குறேன். இப்போது உங்களையும் வேலையை விட்டு தூக்க போகிறாங்க. இதனால் நம்ம ரெண்டு பேரும் அதில் பாதி பாதி வச்சுக்கலாம், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதுல என்னால் நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இவங்க. நீங்கள் வேணால் பாத்ரூம் போய் செக் பண்ணி பாருங்கள், அங்கே உங்களை வேலையை விட்டு தூக்கிறதுக்கான எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி நானும் பார்க்குறேன்ட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் சொன்ன டவுட்டோடையே அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா இவங்களோட ஃபைல் கிடைக்குது. எடுத்து பார்த்தா தான் தெரியுது கன்ஃபார்மாக இவங்களை வேலையை விட்டு தூக்க போகிறாங்க அப்படிங்கிறது. இதை பார்த்தோன்னே இவங்களுக்கு மனசுடைஞ்சு போயிடுது. என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்க, நாம் எவ்வளோ லாயல்ட்டியாக வேலை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கில்ட்டி ஃபீலாகவே இருக்காங்க. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்க்ரீன்லேயே அந்த தாத்தாவும் இவங்களும் மீட் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. இவங்க மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஆமாம், நான் ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால இப்படி பண்ணுறாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாடம் ஏதாச்சும் கற்றுக் கொடுக்கணும், நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் இங்கே ஒத்துக்கிறாங்க. இப்படியே அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா இவங்க பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதோ பாருங்கள், எனக்கு நைட் டியூட்டி தான். இதனால் அங்கே செக்யூரிட்டிலாம் யாரும் அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஆரம்பத்தில் மட்டும்தான் என்னை கவனிப்பாங்க, அதுக்கப்புறம் யாருமே என்னை கவனிக்க மாட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். இதனால் என்ன பண்ணுறேன்னா நான் போய் அந்த லாக்கரை திறந்து உள்ளே இருக்கிற டைமண்டில் எடுக்கலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு தேவை. அந்த பாஸ்வேர்டை 2 வாரத்துக்கு ஒருக்கா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது பாஸோட வீட்டில் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது பாஸோட வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் வரப்போகுது, அதனால் கண்டிப்பாக உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படியாச்சும் அங்கே போயிட்டு அந்த பாஸ்வேர்டை மட்டும் கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, நம்ம பிளானை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. இதெல்லாம் சரி, நீங்கள் எப்படி அந்த டைமண்ட்லாம் எடுத்துகிட்டு வெளியே வருவீங்க, கண்டிப்பாக நீங்கள் மாட்டிப்பீங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க. இவர் அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டு ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்து காமிக்கிறாரு. இந்த ஃப்ளாக்ஸை நான் தினமும் கம்பெனிக்கு கொண்டு போவேன், இதனால் யாருக்குமே டவுட் வராது. இது ஃபுல்லாக நான் நப்பிட்டு வந்துடுறேன் டைமண்டை, நம்ம 2 பேரும் இதில் பாதி பாதி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. நம்ம ஹீரோனிக்கு இது லாஜிக்காக படுது, அதனால் கிளம்பிடுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் பாஸோட பார்ட்டியில் தான் காமிக்கிறாங்க. இந்த பாஸுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஓனர். இந்த டைமண்ட் மேலே தான் இவர் தான் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. அதனால் டைமண்டுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா இவர் தான் பணம் கொடுக்கணும். இந்த பக்கம் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கிளம்பி பாஸோட வீட்டுக்கும் போயிடுறாங்க. அங்கே போய் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சாக். என்னென்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி யாரோ நடந்து வர மாதிரி சத்தம் கேட்குது. நம்ம ஹீரோயினுக்கும் வந்து கேட்டுருது. இதனால் ஒரு ஓரமாக போய் இவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போது அங்கே நடந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இல்லை, நம்ம பாஸ் தான் நடந்து வந்திருக்காரு. அவர் வந்து ஏதோ ஒரு லாக்கரை திறக்க பார்க்குறாரு. அந்த லாக்கரோட பாஸ்வேர்டை நம்ம ஹீரோயினும் நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் போனதுக்கப்புறம் அங்கே போய் பார்க்குறாங்க. இவங்களா அவர் போனதுக்கப்புறம் அந்த லாக்கர்கிட்ட போயிட்டு அந்த பாஸ்வேர்டை போட்டு திறந்துடுறாங்க. திறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லாக்கரோட பாஸ்வேர்டை இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. இதனால் ஒரே சந்தோஷமாக போயிடுது இவங்களுக்கு.
முதல் வேலையாக அதை எடுத்துகிட்டு சந்தோஷமாக தாத்தா கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவரா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர், நம்ம பிளான் போட்ட மாதிரியே எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இதனால் இன்னும் 3 நாளில் அந்த டைமண்டெல்லாம் நம்ம கொள்ளையடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இவங்க 2 பேரும். இப்படியே அடுத்த நாள் ஆகுது. இதனால நம்ம ஹீரோயின் வந்து கம்பெனிக்கு வரணும்ல, அதனால அங்கே வந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை பார்க்குறாங்க. என்னென்னா சிசிடிவி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இவங்க பார்த்தோன்னே உடனே போய் தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சிசிடிவி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் சரி, நீ அதை விசாரிச்சியான்னு கேட்குறாரு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் விசாரித்தேன், மொத்தமாக 8 கேமரா இருக்குது, ஆனால் அதை வெறும் 4 மானிட்டர் தான் வாட்ச் பண்ண போகிறாங்க. இதனால் ஒரு ஃப்ரேம்லேருந்து இன்னொரு ஃப்ரேம் போகிறதுக்கு 1 நிமிஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. அந்த ஒரு நிமிஷம் போதுமா, நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தாத்தாவும் இங்கே சொல்கிறாரு. இவங்களா சரின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாரு. அவரோட ஃப்ளாஸ்கை எடுத்துகிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. எப்பவும் போல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது மானிட்டர் ரூமுக்கு வராரு. அங்கே வந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்காரு. அப்போது ஒன்று நோட் பண்ணுறாரு. கையில் ஒரு ஸ்டாப் வாட்ச் வச்சுருக்கிறாரு. அது எவ்வளோ நேரத்தில் வந்து ஸ்க்ரீன் மாறுது அப்படிங்கிறத வந்து அதில் நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. எப்பப்போ வருது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சதுனால இவருக்கு கொஞ்சம் சௌரியமாக போயிடுது. இதனால் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையாக அந்த லாக்கர் கிட்ட போயிடுறாரு. லாக்கர் கிட்ட போன உடனே பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் அந்த பாஸ்வேர்டு தெரியும் அப்படிங்கிறதுனால உள்ளே போய் பார்த்தாரு. உள்ளே போனால் ஏகப்பட்ட டைமண்ட் இருக்குது. இவருக்கு ஒரே சந்தோஷமாகவும் போயிடுது. ஆடா எப்படியோ வந்துட்டோண்டா அப்படிங்கிற மாதிரி இவரும் சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இப்படியே சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலையும் ஆயிடுது. என்ன ஏதோ அப்படின்னு இவங்க பதட்டமாகவே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா வெளியே வந்துடுறாரு. கையில் ஃப்ளாஸ்க்கும் இருக்குது. நினச்சபடி எல்லாமே நடந்துருச்சு, கண்டிப்பாக வாழ்க்கையில் செட்டில் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து தாத்தாவை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஹீரோனிக்கு பயம் வந்துடுது, தாத்தாக்கும் பயம் வந்துடுது. என்னென்னு போய் பார்த்தா தான் தெரியுது, ஏதோ டாய்லெட் பிரச்சனையா, இதனால தான் தாத்தாவை கூப்பிட்டுருக்காங்க. தாத்தாவும் பெருமூச்சு விட்டுக்கிறாரு. சரிங்க சரி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிக்கிறாரு. இந்த பக்கம் ஹீரோயினி வேலைக்கு வரேன்னா சந்தேகமாக போயிடும்ல, அதனால இன்றைக்கி வேலைக்கு வராங்க. வந்தால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னே தெரியல. என்னென்னு எல்லாத்தையும் கேட்கும் போது அதுலேருந்து ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா வாங்கன்னு அவரோட கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் கரெக்டாக அந்த லாக்கருக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே போய் பார்த்தா பார்த்தீங்கன்னா எந்த டைமண்டுமே இல்லை. அதாவது ஒரு டைமண்ட் கூட அங்கே இல்லை. எல்லாத்தையுமே தாத்தா கொள்ளையடிச்சிட்டாரு. என்ன ஒரு டைமண்ட் கூட இல்லை, எல்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோனையும் சாக்கா கேட்குறாங்க. அப்படி ஏசியாக கட் பண்ணி பாஸோட ரூமில் தான் காமிக்கிறாங்க. பாஸ் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்க, இந்த விஷயம் வந்து வெளியே தெரிய வேணாம். வெளியே தெரிஞ்சது அப்படின்னா நம்ம கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாம் குறைஞ்சிரும். இதை வெளியே தெரியாமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு டிடெக்டிவை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றிலாம் பார்த்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க, எதுக்காக இத்தனையும் கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் மாட்ட போகிறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டிடெக்டிவ் இதெல்லாம் பார்த்தாராரு. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத அப்படியே அங்கேருந்து வந்து வெளியே ஒரு வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணிக்கிறாங்க. பண்ணி பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்படி கொள்ளையடிச்சிங்கன்னு கேட்கும்போது, இதோ பாருமா, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, உனக்கு சேர வேண்டிய பங்கை நான் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி போயிடுறாரு. அப்படியே அடுத்த நாளுக்கு ஆகுது. அப்போ தான் கம்பெனியில் காமிக்கிறாங்க. கம்பெனிக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அதில் என்ன போட்டிருக்குன்னா, உங்களோட டைமண்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னோட அக்கௌண்ட்டுக்கு $100 மில்லியன் அனுப்புங்கன்னு போட்டிருக்கு. அதோடய ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை பிரித்து பார்த்தா தான் தெரியுது அதுக்குள்ளே ஒரு டைமண்ட் இருக்குது அப்படின்னு. ஏன்னா சாம்பிளுக்கு அனுப்பியிருப்பார் போல். இங்கே இந்த பாஸை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு, இவனுக்கு நான் $100 மில்லியன் கொடுக்க போகிறதில்ல, கண்டிப்பாக இவனை நம்ம நேர்மையான வழியில் கண்டுபிடிக்க தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டிடெக்டிவ் வந்து என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்துடையும் வந்து விசாரிச்சுட்டு வந்திருப்பார் போல். இப்போ நம்ம ஹீரோயினை விசாரிக்க வந்திருக்காரு. அவராக ஏகப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்குறாரு. ஆனால் நம்ம ஹீரோயினி அதெல்லாம் எதுவுமே தெரியாத மாதிரி நல்லா நடித்து பதில் சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு லைட்டாக நம்ம ஹீரோயின் மேலே சந்தேகம் இருக்குது. இந்த பக்கம் அந்த இன்சூரன்ஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாஸ் சொல்லிகிட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ நீங்கள் தான் கொள்ளையடிச்சிங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா அதோட பாஸ்வேர்டு தான் நம்ம மாற்றிட்டே இருப்போமே, உங்களுக்கு தான் அந்த பாஸ்வேர்டெலாம் தெரியும், நீங்கள் தானே கொள்ளையடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இப்படி கேட்குறாரு. இதனால் அந்த பாஸை பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோனிக்கு அதெல்லாம் தெரிய வந்துடுது, அந்த தாத்தா $100 மில்லியன் கேட்டார் அப்படின்னு. அவங்க அப்படியே வந்து நம்ம தாத்தா கிட்ட தான் பேசுகிறாங்க. எதுக்காக நீங்கள் $100 மில்லியன் கேட்டீங்க, கண்டிப்பாக நம்ம மாட்டிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க இங்கே பேசிகிட்டு இருக்க தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு, அந்த டைமண்ட்லாம் வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அதுக்காக தான் நான் $100 மில்லியன் கேட்டேன்.
இந்த விஷயத்தெல்லாம் நீ குறுக்கிடாத, உனக்கான சேரை நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் சொல்கிறேன், இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, அமைதியாக போயிருன்னு தாத்தா இங்கே சொல்லிட்டு முடிக்கிறாரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோனிக்கு பார்த்தீங்கன்னா தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கம்பெனி ஃபுல்லாக வந்து தாத்தா எங்கேயாச்சும் டைமண்ட் ஒழிச்சு வச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி இவங்க இங்கே தேடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கல. இந்த பக்கம் அந்த டிடெக்டிவ்க்கு பார்த்தீங்கன்னா சில க்ளூஸ்லாம் கிடச்சிருக்கும். பாட்டி நடந்த இடத்துல கிடைச்ச ஃபிங்கர் பிரிண்டெல்லாம் வச்சு பார்த்தா அவனுக்கு கொஞ்சம் டவுட் வந்திருக்கும் நம்ம ஹீரோனி மேலே. அது மட்டும் இல்லாமல் தாத்தாவும் அந்த ஹீரோயினும் பேசிகிட்டு இருப்பாங்களா, இதெல்லாம் பார்த்து இவங்க தான் கொள்ளையடிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி இவன் நினைக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த பக்கம் அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் கொள்ளையடிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு ப்ரெஸ்ஸுக்கெலாம் சொல்லிடுறான், இந்த மாதிரி அந்த பாஸ் தான் கொள்ளையடிச்சார் அப்படின்னு. அவங்களாம் பாஸ் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் தான் கொள்ளையடிச்சிங்களா, நீங்கள் தான் இப்படி பண்ணீங்களா, மரியாதையை உண்மையை சொல்லிடுங்க அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கேள்வியாக அவங்க மேலே கேட்டு தள்ளுறாங்க. அவருக்காங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே சீனருக்கு அப்படி நம்ம ஹீரோயினி தான் காமிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அந்த டிடெக்டிவ் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டான். நீ தானே இந்த டைமண்ட்லாம் கொள்ளையடிச்ச, எனக்கு நல்லா தெரியும், நீ ஒத்துக்கோ அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்காக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க எதுவுமே தெரியாமல் என்ன சொல்கிறது, அப்படி ஒரு வேளை மாட்டிக்கிட்டோமோன்னு சொல்லிட்டு பயத்தோட இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பாஸ் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து இவங்கெல்லாம் கேள்வி கேட்டதுனால அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இதனால என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அதிகமாக தண்ணி அடிச்சிட்டாரு. தண்ணி அடிச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்காரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வழுக்கி விழுந்துடுறாரு. கீழே விழுந்தனோ என்னமோ தெரியல, அவருக்கு ஹார்ட் அட்டாக்கும் வந்துடுது போல். அதனால் அங்கேயே அவர் இறந்து போயிடுறாரு. இதெல்லாம் அந்த ப்ரெஸ்ஸெலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இதையும் கேப்சர் பண்ணிக்கிறாங்க. இங்கே இவர் இறந்த விஷயம் அந்த டிடெக்டிவ்க்கு தெரிய வருது. இதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனியை விட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாரு. நம்ம ஹீரோனிக்கா என்னடா நம்ம மாட்டிக்கிட்டோம் போலயே அப்படின்னு இவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுது. ரொம்ப பெரிய பயம் வந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களோட மோதிரம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்க்கில் விழுந்துருது. எடுக்க பார்க்குறாங்க, அந்த சிங்க்குள்ளே போயிடுது. இதனால் கீழே அதை கழட்டி எடுக்கிறாங்க. அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டைமண்ட் இருக்குது. அதை பார்த்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வேளை தாத்தா இப்படிக்குது அமுச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு டவுட் வருது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேராக தாத்தாவோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனேஜ் குழி இருக்குது. அதையும் பார்த்துறாங்க. அதை திறந்து அப்படியே உள்ளே இறங்கிடுறாங்க. உள்ளே இறங்குனா அங்கே ஒரு தாத்தா நின்றுருக்காரு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம தாத்தா தான். அவர் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கன்னை வச்சு இதோ பாரு அமைதியை நீங்கள் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை, உங்களுக்கு வயசு அதிகமாயிருச்சு, கண்டிப்பாக நம்ம மாட்டிக்க போகிறோம், கண்டிப்பாக அந்த பணம்லாம் யாரும் தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோனி சொல்லிட்டு இருக்காங்க. தர மாட்டாங்களா, என் அக்கௌண்ட்டுக்குள்ளே 100 மில்லியன் எப்போவோ வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. நம்ம ஹீரோனிக்கா ஒரே டவுட்டு, பாசம் அனுப்பல எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கண்ணை தள்ளி விட்டு அவங்க ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம தாத்தாவா பின்னாடியே வந்துகிட்டு இருக்காரு. இவங்க ஓடிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு முட்டு சந்து வரையும் வருது. வேறு போகிறதுக்கு வழியே இல்லை. நான் இங்கே அங்கே ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் இருக்குது. அதை எடுத்து பேக்குள்ளே போட்டுக்கிறாங்க. இங்கே தாத்தாவை இவங்கள்ட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோ பாருமா, 15 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு. நாங்கள் இன்சூரன்ஸ்லாம் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து கிடைக்காதனால என் ஒய்ஃப் இறந்துட்டா.
அந்த காசு எங்களுக்கு லேட்டாக தான் கிடச்சிருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இருக்கான்ல, அவன் தான் வேணும்னே லேட்டாக கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்கான். இதனால் இவன் மேலே தாத்தாவுக்கு ஒரு கோபம் இருக்குது. இதனால் என்ன பண்ணுறாருன்னா, இதோட டைமண்ட்லாம் இவர் வந்து எங்கேயாச்சும் ஒழிச்சு வச்சுட்டா அவன் தானே பணம் கட்டணும், அவன் தானே நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு சாக்கான விஷயம் இவரே எதிர்பார்க்காம நடந்திருக்கு. என்னென்னா, அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வந்து 100 மில்லியன் பணத்தை அனுப்பி டைமண்ட் அவன்கிட்ட கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கான். தாத்தா என்ன பண்ணியிருக்காருன்னா இதெல்லாம் வெளியே எல்லாத்துக்குமே தெரிகிற மாதிரி பண்ணிட்டாரு. இதனால் அந்த ஏஜென்ட்டை பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ தாத்தா எப்படி கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிறதான் காமிக்கிறாங்க. உள்ளே வந்தோடனே எல்லா டைமண்டையும் எடுத்து ஒரு சிங்கில் கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடான்னு பார்த்தா ஏற்கனவே ரொம்ப நாளாக பிளான் போட்டுருப்பார் போல். ஒரு பைப்பை சொருகி அது மூலியமாக ட்ரைனேஜுக்கு போகிற மாதிரி பண்ணியிருக்காரு. இவர் முன்னாடி இருந்தே பிளான் போட்டுருப்பார் போல். எல்லா டைமண்டையும் எடுத்து கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் கொள்ளையடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் டாய்லெட் சரியில்லைன்னு க்ளீன் பண்ண சொல்லியிருப்பார்ல, எதனால் அப்படி ஆயிருக்குன்னா பார்த்தீங்கன்னா, இந்த வழியாக டைமண்ட் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே டைமண்ட் அடைச்சிருக்குது. இதனால தான் அந்த டாய்லெட் அப்போ ஆயிருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் இருக்குது. அந்த டைமண்ட் தான் எடுத்து இவங்கள ப்ரூஃபுக்காக இவர் அமுச்சு விட்டார். அதாவது கம்பெனிக்கு அமுச்சு விட்டுருப்பார். அது டாய்லெட்டில் இருந்த டைமண்ட் தான். இப்படி தாத்தாவை தான் காமிக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதோம்மா உன்னோட சேர் கூடி சீக்கிரமாக கிடச்சுன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து டைமண்டை விட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாரு. நம்ம ஹீரோனியாக டைமண்டெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறா. எல்லோரும் வந்து அந்த டைமண்ட்லாம் கைப்பற்றிடுறாங்க. இந்த டிடெக்டிவாக வந்து நம்ம ஹீரோனிட்ட பேச வரான். நம்ம ஹீரோனியாக பயந்துட்டு நம்ம எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு நினைக்கிறாங்க. அப்படி சொல்ல வரும்போது அவனா, எதுவும் நீ சொல்லாத, எல்லாம் எனக்கு தெரியும், நீ எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ அமைதியாக இருன்னு சொல்லிடுறாரு. இப்படி தன்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை அந்த ரிப்போர்ட்டர்கிட்ட நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டராக என்ன கேட்குறாங்கன்னா, அடுத்ததாக அந்த தாத்தாவை நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்கும் போது, இல்லை அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. கொஞ்ச நாள்லேயே எனக்கு அந்த பணம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு டாக்குமெண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அதை எடுத்து அந்த ரிப்போர்ட்டர்கிட்ட கொடுத்துட்டு அந்த டைமண்டையும் அவங்கள்ட்டயே கொடுத்துட்டு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. என்னது இது அப்படின்னு நம்ம ரிப்போர்ட்டர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பணம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இவங்க எப்படி செலவு பண்ணாங்கன்னு தான் அதில் எழுதி வச்சுருக்காங்க போல். கஷ்டப்படுற எல்லாத்துக்குமே அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அதில் இருக்குது. இந்த ரிப்போர்ட்டராக அவங்கள பார்த்துட்டு அவங்கள பின்னாடி போய் பிடிக்கலான்னு பார்க்கும்போது அவங்க அப்படியே அங்கேருந்து காணாமல் போயிடுறாங்க. இதோட இந்த படம் முடிஞ்சுது. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பை பாய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, tata bye bye.